Uh, some fantastic directors that have worked on the Lokesh uh, Sararuto, Halita Arto, Vasilabal Sarato, sir, Sarato, Madhavita Arto. A lot of work the chance. So, Adukum, a big thank you to all the directors and producers, and to all of you. And I'm sure the directors producers on the feedback pathway in the cast, and a big thank you to the audience as well. So, thank you once again. So, uh,

ఫండ్ స డిస్ మూల మీట్ పన్ను ఒక ఫోటో క్లక్ పన్ను బట్ అన్ఫార్చునెట్లీ అది ఎలా తప్పించండ్ అది క్లారిఫై పండు మేడాలి క్లారిఫై పంపల్ సార్ அஜிங் சார் சார் லோகேஷ் நகராஜ் படம் தான் கண்டிப்பா நீங்க இருப்பீங்க இந்த கூலி படத்துல நீங்க இருக்கீங்களா அட்வான்ஸா சில கூலியா தங்க கட்டிங்க வாங்கிட்டீங்களா இல்லையா சார் கூலி முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டாரு தான் கூப்பிடுவாரு இது வரைக்கும் அவர் எப்ப கூப்பிட்டாலும் கண்டிப்பா நான் இருப்பேன் சார் இது வரைக்கும் இல்ல எதுவும் சொல்லுங்க சார் விஷால் வெங்கட்டோட படம் முடிஞ்சிச்சு இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஒரு மாயாளம் படம் ஆரம்பிக்க போகுது ரசவதி ரிலீஸ் ஆக போகுது ஒரிஜி ஷூட் முடியும் சார் அந்த ஷூட்டும் இருக்கு தமிழ்ல இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்கு அது ப்ரொடக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன் அது இன்னும் ரிலீஸ் ஆகல மதுமிதா சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர் ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில அந்த மாதிரி பண்றேன்

சார் ஐஸ்வர்யா வந்து உங்க மேல பிசினஸ் வந்துச்சு இல்லையா இப்ப வந்து உங்க கல்யாணம் வந்து காதல் கல்யாணமா இருக்குமா இல்ல வீட்டுல பார்த்த கல்யாணமா இருக்குமா சார் இப்ப பத்தி அம்மா அப்பா யோ பண்றாங்க சார் கல்யாணம் பத்தி பேசுறதே இல்லை அந்த ஐஸ்வர்யா பத்தி வந்து நியூஸ் கிசுக்கு செல்வேன் ஒரு ஃப்ரெண்டோட ஒரு போட்டோ எடுத்தேன் பட் அது ரொம்ப அது எதுக்கு ஏன் எவ்வளவு வைரல் ஆச்சுன்னு தெரியல அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இங்கிலீஷ்ல என் ஃப்ரெண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க

சார் அப்படியே நம்பர் இல்ல சார் பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன் அதுல இருந்து யார் டீன்ஸ்டிங் அது இன்ஸ்டிங் சார் இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனட்டா இருந்திருக்கேன் ஏன்னா எல்லா அமேசிங் ரிக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணிலே நான் சொன்ன எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ரிக்டர்ஸ் வாஸ்தவன் சார் லோகேஷ் மதுமிதா அலிதா ஷமிம் சாந்தகுமார் சார் ஸோ அவனுக்கு தான் என்ன செலக்ட் பண்ணிக்கோங்க தவிர நான் யாருக்கும் செலக்ட் பண்ணல பட் கதரி கேட்பிருக்கேன் நல்ல டீம் நல்ல ட்ரெக்ட் நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் என்னோட இன்ஸ்டியூட் என்னோட பேர்ட் என்ன சொல்லுதோ அப்படிதான் சார் கதையை சூஸ் பண்ணு அஜிம் சார் அஜ்ஜீன் சார் சார் இங்கே இங்கே ஆ சரி சார் கடைகள் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னீங்கள்ல ஆமாம் டேரெக்டாக நீங்கள் கேட்குறீங்களா

எக்ஸ்பீரியன்ஸ் மேம் இன்ஃபேக்ட் மௌனகுரு மதமணி பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை பட் சாந்தா சார் இது வெரி என்ன சொல்றது அவர் ரொம்ப ஒரு கட் ஆஃப் பர்சன் அவரை அவ்வளோ ஈஸியாக மீட்லாம் பண்ண முடியாது ஸோ ஃபைனலி அவர்லேருந்து ஒரு கால் வந்து ஒரு நாளைக்கு தாஸ் ஒரு கதவு இருக்கு நீங்கள் கேட்டுப்பாருன்னு சொல்லி ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளஸிங்காக தான் இருந்தது பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி ரசவாதியோட ஜேர்னி கூட்டி சீக்கிரம் ரிலீஸ் ஆப்போது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யார்கிட்ட பத்தி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர் கொடைக்கனால் மதுரை பழனியில ஷூட் பண்ண ஒரு படம் லவ் இருக்கு நிறைய எமோஷன்ஸ் இருக்கு இதுக்கு மேல நான் எதை சொன்னா சாந்தகுமார் சார் என்ன பண்ணிடுவாரு பட் நீங்க பார்த்து சொல்லுங்க மேம் கொடி சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது இட்ஸ் சாந்தகுமார் ஃபில் நைட் நைட் பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் ஆடுகளும் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்ட் வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்றாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு

ஆ இல்லை சார் இல்லை அவரோட அவரோட படங்கள்லேயே ஏன்னா அவர் கமல்ஸோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக் இருக்கேன் இருக்கேன்னு எனக்கு தெரியல ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அசிஸ்டன்டரேக்டர் வேலை பார்க்கறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறது நான் ரெடியாக இருந்தேன் பிகாஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அசிஸ்டன்டராக்டர் நான் வந்துடுறேன் பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷார்ட் வச்சு வைக்கிறோம் இல்லை அதுமே ஒரு சந்தோஷம் நான் சொல்லிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸ்ல அவர் கூப்பிட்டு நாளைக்கு ஷூட் பண்ணும்போது கமல் பெர்ஃபார்ம் பண்றது வாழ்ல பார்த்தேன் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வயலண்டா ரொம்ப ஒரு மன ரீதியா உள்ள மாதிரி நீங்க நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் வந்து எப்படி பழகிறாங்க நேர்ல பக்கத்துல வராங்களா ये अपनी दसी की लोग पूरी बात पहले दसी की लोग डर लाए पी रखे किधर लाए ना बोले तो नहीं सर आह लेसर आह आदि कैरेक्टर्स सर नेहर ले रोबो फॉर्ज टाइम दे रखे ये चिन्हों में सुन रहे हैं ग्रोन ऑफ इट्स हम ब्यूटीफुल वॉन्डरफुल वूमेन पार्टी आए सिस्टर्स

ஐ திங்க் கேரக்டர் பை கேரக்டர் மேம் சொல்றேன் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பா டைரக்டர்ஸ் கேட்டு அவங்க என்ன என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்றாங்களோ அதுக்காக கண்டிப்பா பண்ணுங்க சார் இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் லோட் ஆஃப் வேர்ல்ட் சினிமா சார் அது மட்டும் தான் பண்ணுங்க ராஜு பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியர்ல வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸ்ட் ஒர்க் பண்ற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃபார்ச்சுனேட் கிடைச்சிருச்சு Ah yes sir. you we are fortunate to be working with some fantastic directors, and you know, Piper and also are also some brilliant directors. But I think, if you newcomers for me, a directors, as directors, I, I don't see myself. I am still learning. a lot. So I approach every movie as a newcomer only. அண்ட் அவங்க கைப்பிடிச்சு அப்படியே போயிடுறேன் வந்து நிறைய வந்து இது பண்ணுவாங்க வளர விடாத மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு அஞ்சு வருஷமா இப்போ ஒரு தேங்க்ஸ் மீட் கொடுக்கற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க Thanks mate. So, now, one other thing I have to say is that the was only because in uh, Dubai, uh, I was watching uh, movies in the theatres, and uh, no one in the family is from the industry.

Movie after movie, i the highlight alone as loaners, and the ani kiing, the performance parkarun standing. So now I know how to perform. I am hoping movie after movie, audience singing andingalarmey and the performance voice and all that. Kalender, niya paathi number. But still sir, it's all part of a beautiful journey. I think in the regret only, every day is learning. Alla parangille, nariyad directors, nariyad technicians, the rule learning. So no regret sir. Thank you. Yeah. சார் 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 சாரி ஆமா ஆமா அப்படி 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 எனக்கு மை ப்ரீவியஸ் மூவி தான் யாரையும் ஸ்டார்டிங் ஸோ யாரும் நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் பிளே பண்ணும் அவ்வளவுதான் சார் வேற பெருசா போர்ட்டியா யாருக்கும்

ஏன் நீங்க நிறைய படங்கள் பண்றதுல ஒன்லி ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்றீங்களா இல்ல வர படங்கள்ல நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதனால இவ்வளவு ரொம்ப கம்மியான படங்கள் பண்றீங்க இல்ல மேம் நான் ஒரு படம் தான் ஒரு டைம் ஒரு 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 படம் தான் பண்றேன் பட் நான் எதுவும் அப்படி பெருசா செலக்ட் பண்ணல அது அப்படி வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணிருக்காங்க ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சிட்டு வந்துட்டு பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லா ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ எஸ் சார்

வயச பாத்தா எனக்கே ஒரு மாதிரி என்ன சார் லோகேஷ் கனராஜி வந்து இப்போ நடிகரா மாறிட்டார் இனிமேல் ஆல்பம் பாத்து அந்த நடிப்பு அந்த ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அவர் ஹீரோவா நடிப்பார் அவங்க பாருங்க தெரியல சார் அது அவர்கிட்ட தான் கேட்கணும் பட் இல்ல பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு அவரா இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லு மச்சி பாத்து சொல்லு சொன்னா ரொம்ப பிடிச்சிருந்தா ஆக்சுவலி மீன்ஸ் அவரு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார் எதிர்பார்க்கல ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாட்ல அவர் நடிச்சிருந்தாரு அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தாரு சோ டு சீ இந்த சைட்ல அவர் பார்க்கும்போது இட்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி பட் இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லன்னு எனக்கு தெரியல தான் பார்க்கணும் பட் ஐ டோன்ட் திங்க் ஸோ சார் ஐ திங்க் அவர் இப்போ

ப்ளஸ் இந்த மைண்ட்ஸ் நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான் ஸோ எந்த மேடிலையும் நான் எப்பவுமே அவரோட பேர் அண்ட் தேங்க்யூ சொல்கிறதுக்காகவும் அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன் ஏன்னா ஐ திங்க் கைதியில் இருந்ததா இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கப்புறம் திருப்பி மாசர்ல சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சி ஷாக் ஃபிலிங் வேலை கூப்பிட்டுருந்தாரு ஸோ அதனால லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் ரிக்னாசரும் அப்படிதான் அந்த காரும் டிராக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டோர்ஸ் அண்ட் இப்போ மதுமிதாவோட தான் போனாலும் மதுமிதாவும் மென்ட்ரப்பு லோகேஷே அடிக்கடிக்காரு தான் திங்க் இந்த ஜெர்னி ஆரம்பிச்சதாகனா அவரால் தான் And our uh, Epume or supportive movies are cut uh, on. Even personally, Adao advised on a candy for a phone to so at Lokesh. And uh, sorry, so on the next question. So initially, uh, ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க ஏன்னா அந்த டவுங்க ரொம்ப குண்டாகவே இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் வந்து பட் இல்லை சார் அதுக்கப்புறம் ஐ யூஸ் ஃபைன் ஏன்னா ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட்டவாக இருந்தேன் இருந்தாங்க ஸோ கான்ஃபிடன்ஸிங் ஓகே சில பேருக்கு இந்த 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 வாய்ஸ் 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 சொல்லி அண்ட் அண்ட் ஐ ஐ திங்க் திங்க் தி ஆடியன்ஸ் சர்டன் பீப்புள் ப்ரைஸ் பற்றி நான் ஒரு தான் சார் பார்க்குறேன் இட்ஸ் ஹோப்பிங் கண்டினியூ லைக் த ஆக்சுவலாக வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே கையில் வர அந்த அதுக்கப்புறம் மாஸ்டர் மாதிரி வருது வாய்ஸை வச்சு தான் அந்த சூஸிங் பண்ணுறாங்களா

சாரி அநீதியிலும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வேர்க்க படத்துலேயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்க சொல்ற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் யூ போர்ல இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பர்சனலா அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜ்ல ஒரு பார்ட்டா இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ்க்காக செலக்ட் பண்ணாலும் எனக்கு தெரியல ஏன்னா இப்போ லோனஸ் நீங்க எடுத்தீங்கன்னா அதுல அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வண்டர்ஃபுல்லான கேரக்டர் பட் ஐம் கிரேட்ஃபுல் அது அலித்தீங்கன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க விஷால் ரங்கோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமா இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்க பாத்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க அதுல அதுதான் அப்படி இல்லை எதுவுமே இல்லை லவ் ஸ்டோரி லவ் இருக்கு இமோஷன்ஸ் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்துல சார் ஒரு டேரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான் அவர் எப்படி சமாளிச்சீங்க எப்படி அவர் டைரக்ஷன் நடிச்சீங்க சார் இன்ஃபேக்ட் அவரு ரொம்ப ஒரு பர்சன் அவர் அவரை நான் சம்பாதிக்கலாப்பி அவ்வளோ மௌன குரு என் மகமணி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவருக்கு கூப்பிட்டு அவ்வளோ கதை இல்லை நான் ஒரு பாட்டை இருக்கேன்னு எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் கூடிய சீக்கிரம் ஒரு அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன் ஸோ மீட்டிங்ஸ் அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் உங்க பேரு அர்ஜுன் தாசுக்கு நாங்க சொல்லி நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் அ நல்லா நற்பணி மன்றம் ஆரம்பிக்கணும் வந்திருபாங்களே வல்லியா இல்ல சார் அப்படி ஐடியா இல்ல இல்ல சார் அப்படி இல்ல அஜித் ஸ்டைலா ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கப்பிள்ள வக்கம்பண்றீங்க ஒரு டிட் அப்படிலாம் எதுவும் இல்லை சார் விக்கரம் சார் நம்ம கேந்திரே சூரியா நல்லா சாச இருக்கு கண்டிப்பா நான் பண்ணேன் கண்டிப்பா சார் அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட் கதையோட ரெக்குவயர்மெண்ட் டிரெக்டர் கேட்டாலும் கண்டிப்பா சார் ஃபார் ஷோர் கண்டிப்பா பண்ணுவோம் அது ஒரு சோசியல் பொலிட்டிக்கல் சட்டாயர் ஹியூமர் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் இருக்கும் அகெயின் திருப்பி இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னா விஷால் வெங்கட் நேரா இந்த பிளேஸ் முடிச்சுன்னா கால் வரும் ஸோ பட் இல்ல இட் பி அன் என்டர்டெயின் திரும்ப கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் படிக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும் கைது போட்டு நானும் போயிட்டேன் கார்த்திஸ்வரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஸ்வரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல ஒவ்வொருட வந்ததுனால மேபி கைதி டூல இருக்கலாம் பட் அவரு கூப்பிட்டுறா கண்டிப்பா நடத்தோம் I, I hope so, sir. I, if there is an opportunity, can you open it, sir? <laughs> Thank you. <laughs> sir, I'm going to go to the Kaidi, போர்னு ஒரு படம் எல்லாமே வயலன்ஸ் அதிகமா இருக்கு அந்த படம்ல தேர்ந்து நடிகர்கள் காரணம் என்ன சார் இல்ல சார் இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அண்ட் எந்த ஒரு நியூ கம்மர் ஒரு எனி அது ஆக்டர் லோகேஷ் சார் அவர் பிஜோய் நம்பியார் இவங்கெல்லாம் கூடும்போது டெக்னீஷியன்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் அவனோட ஒர்க் பண்ணும் ஒரு லேர்னிங் சார் பட் எகன் போரில் அவ்வளோ இல்லை நான் தான் காம் கேரக்டர் பிரபலோட கேரக்டர் கைதியிலும் ஆக்சுவலி அவ்வளவு வயலன்ஸ் இல்லை சார் அவன் அவன் அண்ணனை பண்ண பாக்குறான் ஒரு லைக்கபுள் நெகட்டிவ் விஷயம் அன்பு கேரக்டர் பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது ஒரு நேஷனலோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு யாருமே நான் சொல்ல மாட்டேங்குது

Uh, to all the producers, uh, Karthi sir, uh, Karthi sir, all uh, SR producer, Dream Warrior Pictures, you know, and the you know the start. Putting actually, sir, uh, Subhan so sir, uh, a lot of people, and a uh, big thank you. Uh, you know, like I said, 2019, all of me, a rumbo rumbo supportive work and. Uh, வந்துறேன்ஸ் அர்ஜுன் சார் அதே மாதிரி நீங்கள் நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கள் கொஞ்ச நாளத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க ஆக்ஷன்லயே இறங்கிட்டாங்க எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லயே நிறைய வன்முறை இருக்கு சரி இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் ஒரு ரெண்டு படம் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார் தேங்க்யூ

बट अदरवाइज़ इलेवेंसेस आई नॉट फेस्ड एनीथिंग इन टर्म्स ऑफ़ नेपोटिज्म एंड लवर आई एम वेरी हैप्पी विथ इस जर्नी सर थैंक यू सो थैंक यू एज़न मिला है वाना और बैनर पोटल प्रेस पीपल एलआर कोल करिए थैंक्स उल्ट्रा नेक्स्ट टाइम नेक्स्ट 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 नेक्�